நீங்க எங்கெல்லாம் இருக்கிறீங்களோ அங்கெல்லாம் ஆனந்தம் இருக்கவே இருக்காது. இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா? நான் அப்படி எங்கெல்லாம், நான் என்பது எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஆனந்தம் இருக்காது. நான் என்பது இருள். அது அந்த இருளானது எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஒளியும் குறைவா தான் இருக்கும். ஆனந்தம் என்ற ஒளி குறைவா தான் இருக்கும். அப்ப இந்த நான் என்பது இல்லாமல் போனாதான் ஆனந்தம் வரும். இப்ப விஷயம் என்னன்னா, இந்த ஆனந்தம் உள்ள வரும்போது நீங்களும் உள்ள வந்துடுறீங்க, அதை பார்க்கணும், அனுபவிக்கணும். நான் வெளியே, அந்த ஆனந்தம் வெளியே போயிடுது, நான் மட்டும் இருக்கு. நான் இல்லாத போது ஆனந்தம் இருக்கும். நாம் இருக்கும்போது என்ன இருக்குன்னு கேட்டா மகிழ்ச்சி தான் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். நீங்க இருக்கும்போது இருக்கக்கூடிய நிலைக்கு பேரு மகிழ்ச்சி. நீங்க இல்லாம இருக்கும் போது இருக்கக்கூடிய நிலைக்கு பேரு ஆனந்தம். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. மகிழ்ச்சி அப்படிங்கிறது இடைவெளி உள்ளது. ஒரு விஷயத்தை நீங்க ரொம்ப தூரம் போராடி அடைவீங்க, அதுல மகிழ்ச்சி அடைவீங்க. ஒரு பிடிச்ச ட்ரெஸ் வாங்குறீங்க, ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு கார் வாங்குறீங்க, அல்லது ஒரு நீங்க விரும்பின பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறீங்க, இதெல்லாம் மகிழ்ச்சி. அப்போ மகிழ்ச்சி என்பது தற்காலிகமானது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, மகிழ்ச்சிக்கு பின்னால நிழல் மாதிரி துன்பம் இருக்கு, அது நமக்கு தெரியறதே இல்லை. நாம எல் நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க எதெல்லாம் மகிழ்ச்சின்னு நினைச்சு செஞ்சீங்களோ அதற்கு பின்னால மிகப்பெரிய துயரம் வந்திருக்கும் கூட, அதன் கூட நீங்க எதிர்பார்த்துக்கவே மாட்டீங்க. நீங்க எதையெல்லாம் மகிழ்ச்சி என்று செய்தீர்களோ அது அப்பதான் மகிழ்ச்சி. அதன் பிறகு இரண்டு நாள் கழிச்சு போச்சா அந்த விஷயம் துன்பமாயிடும் இல்லையா? அப்போ மகிழ்ச்சி என்பது ஒரு நாணயத்தினுடைய இரண்டு பக்கம் மாதிரி. ஒரு பக்கம் மகிழ்ச்சி இருந்தா இன்னொரு பக்கம் துன்பம் இருக்கும். ரொம்ப புத்திசாலிகள் என்ன பண்றாங்கன்னா, இந்த மகிழ்ச்சி தேடுறதே இல்லை. நமக்கெல்லாம் அந்த ஞானிகளை பார்த்தா ரொம்ப முட்டாள் மாதிரி தெரியும். ஏன் அப்படின்னா, என்ன அவங்க பாட்டுக்கு ஒரு துண்டை கட்டிட்டு ஒரு ஒரு எங்கேயோ போய் மூலையில உட்கார்ந்துருக்காங்க, போய் எங்கேயாவது மகிழ்ச்சியா இருக்க வேண்டியதானே. அவங்களுக்கு தெரியும், நாம போய் மகிழ்ச்சின்னு எதையாவது கொண்டு வந்தோம்னா அதனுடைய வாளா துன்பம் வரணும். அதனாலதான் புத்தர் சொன்னார், ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு சொன்னார். உங்களுடைய ஆசைதான் மகிழ்ச்சியை தேடுகிறது. நீங்கள் மகிழ்ச்சி என்று ஒன்றை பற்றும் போது அதன் பின்னால் துயரமும் வருகிறது. இப்ப புத்திசாலிகள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, மகிழ்ச்சி தேடுறது இல்லை. அவர்கள் எதை தேடுகிறார்கள் ஆனந்தத்தை தேடுகிறார்கள். சரி, மகிழ்ச்சிக்கும் ஆனந்தத்துக்கும் என்ன வித்தியாசம்? மகிழ்ச்சி என்பது இப்போ உங்களுடைய உடல்ல வந்து ஒரு இடத்துல அரிக்குது, உடம்புல ஒரு பக்கம் அரிப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க அந்த பகுதியை வந்து இப்ப சொறியறீங்க, இதன் பெயர் மகிழ்ச்சி. ரொம்ப சொரிஞ்சீங்கன்னா ரத்தம் வந்துடும், துயரம். சரியா? ஆனா ஆனந்தம்ங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த அரிப்பு இருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிலை இருந்தது பாருங்க, அதுதான் ஆனந்தம். ஆனா விஷயம் என்னன்னா, அது இருக்கிறதே தெரியாது. அது எப்ப தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அரிப்பு வந்தாதான் தெரியும், துயரம் வந்தாதான் தெரியும். நீங்க அதுக்கு நாம துன்பப்படுறோம், நம்ம துன்பப்படுறோம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த துன்பத்துக்கு முன்னாடி நம்ம என்னவா இருந்தோம்? ஆனந்தமா இருந்தோம். அப்ப அந்த ஆனந்தமா இருந்தோம் அப்படிங்கறத ஞாபகப்படுத்துறதே இந்த துன்பம் தான். நமக்கு தெரியல நம்ம ஆனந்தமா இருந்தோம்னே. அப்ப நாம, அதாவது ஒருத்தர் வந்து ஆனந்தமா இருக்கும்போது அவருடைய ஆனந்தத்தை அடையாளம் காண்பதற்காக இந்த துன்பம் பயன்படுகிறது. இந்த துன்பத்தை நீங்க அனுபவிச்சுட்டா இப்ப துன்பம்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்ப துன்பத்துக்கு முன்னாடி நீங்க இன்பமா தான் இருந்தீங்க. அப்ப என்ன பண்ணா அந்த நிலைக்கு மீண்டும் போயிடும். அப்போ நம்முடைய அந்த உடம்புல ஏற்பட்ட அரிப்பு அப்படிங்கிறது இந்த மனம், இந்த ஆசை, அந்த ஆசையை பூர்த்தி பண்றதுக்காக நம்ம சொரிஞ்சுக்கிறோம். சொரியும் போது கொஞ்ச நேரம் நல்லா இருக்கும். அந்த இன்னும் நமக்கு இன்பம் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய சொரியும் போது ரத்தம் வந்துடுது, புண்ணாயிடுது, துன்பமாயிடுது. அப்ப மகிழ்ச்சியானது என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு முறை உங்களுக்கு மகிழ்ச்சி மகிழ்ச்சியை தரும், சந்தோஷத்தை தரும். திரும்ப திரும்ப நீங்க அதை செய்யும் போது உங்களுக்கு துயரமாயிடும்.